வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் 2858 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த 2858 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபரை வருக வருகன்னு வரவேற்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணம் செய்வோம். இன்றைக்கி என்னென்னா நான் பண்ணியிருக்க கூடையெல்லாம் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். எல்லாமே இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கு தேவைப்பட்டால், இந்த மாதிரி பின்னணும்னு உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் இப்போ வந்து நீங்கள் வரலாம். அந்த லைவில் இருக்கேன், பார்த்துக்கோங்க. கூடைகள் பற்றி ஏதாவது தகவல் உங்களுக்கு வேணும்னா எல்லாமே Strap roll basket தான் பாருங்கள். இது எல்லாமே நம்ம ஆர்டர் தான் கொடுக்க போகிறோம். ஒரு நல்ல ஒரு கைத்தொழில். இந்த கைத்தொழில் நீங்கள் நல்லா பழகிக்கோங்க. இந்த பழகிறதுக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து ரொம்ப அழகாக கற்றுக்கிடலாம், சரிங்களா? உங்களுக்கு என்ன டவுட்னாலும் இப்போ வந்து கேட்கலாம், சரிங்களா? பாருங்கள், எல்லாமே Strap roll basket எல்லாமே ஒரு ஒரு மாடல் இருக்குது நம்மளுக்கு. இது வந்து சின்ன பேஸ்கெட்டு. வாங்க, எத்தனை பேர் நேரில் வராங்கன்னு பார்க்கலாம், சரிங்களா? உங்களுக்கு பெண்களுக்கு இது ஒரு நல்ல கைத்தொழில், சரிங்களா? அதுதான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுவோம். பெண்கள் இதை வந்து நல்லது கற்றுக்கிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பெண்களுக்கு. ஒரு ஒரு நல்ல கைத்தொழில் நம்முடைய சேனலில் போட்டுக்கிறோம். இது எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துக்கிறோம் பாருங்கள். இது எல்லாமே நம்முடைய ப்ராடக்ட் தான். இது வந்து சின்ன பேஸ்கெட்லேருந்து லஞ்ச் பேஸ்கெட், பெரிய பேஸ்கெட் எல்லாமே இருக்குது. இந்த கூடையை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து இப்போ நேரில் வந்து நீங்கள் கமெண்ட் மூலமாக கேட்கலாம், சரிங்களா? பாருங்கள், நம்ம கூடையை தான், இந்த கூடையை தான் ஒரு 3 வருஷமாக நம்ம வந்து நம்முடைய சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்தா மட்டும் போதாது, இந்த மாதிரி கைத்தொழிலை நீங்களும் செஞ்சு பழகுங்க. பாருங்கள், ஒரு நல்ல ஒரு கைத்தொழில், ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு கைத்தொழில், சரிங்களா? இது எல்லாமே நம்ம வந்து ஆர்டரில் தான் கொடுக்க போகிறோம், சரிங்களா? இதில் வந்து குட்டி பேஸ்கெட் இருக்குது. அடுத்து லஞ்ச் பேஸ்கெட்டில் நெக், அதாவது ரவுண்ட் டாப் மாடல் இருக்குது, ரெக்டாங்கிள் டாப் மாடல் இருக்குது. பாருங்கள். வாங்க, இன்றைக்கி யாரெல்லாம் லைவில் வராங்கன்னு பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, சரிங்களா? அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம். அதனால தான் நம்ம லைவில் இருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு என்ன கூட வேணுமோ, உங்களுக்கு ஒரு கூடை இருந்தாலும் நம்ம கொடுப்போம். எனக்கு ஒரு கூடை மட்டும் வேணும்னாலும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணலாம், சரிங்களா? நேரில் யார் வரான்னு பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து சின்ன கூடை. இந்த கூடை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்க இந்த கூடை தான் பழகணும், சரிங்களா? இந்த கூடை பழகுறதுக்கு ஒரு 4 ஸ்டெப் சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த 4 ஸ்டெப்பை 4 வீடியோஸ், சரிங்களா, 4 பார்ட் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த 4 பார்ட்டையும் பார்த்தா நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட் பார்ட் என்னென்னா இந்த அடி போடுறது எப்படின்னு நம்ம வந்து சொல்லி கொடுத்துருப்போம், ஃபஸ்ட்டு பார்ட்டு. செகண்ட் பார்ட் என்னென்னா இந்த சுற்றி இந்த க்ரீன் கலர் டேப் எப்படி சுற்றி கொண்டு வரதுன்னு பார்த்துருப்போம். தேர்டு பார்ட் என்னென்னா இந்த ஃபினிஷ் பண்ணுற இதை ஃபினிஷ் பண்ணுறது எப்படின்னு பார்த்துருப்போம். ஃபோர்த்து பார்ட் ஹேண்டிலு புஷ்ஷு மாட்டுறதுலாம் எப்படின்னு பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ அதனால் இந்த கூடையை நீங்கள் கற்றுக்கிட்டால் எல்லா கூடையுமே நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம், சரிங்களா? பாருங்கள் நண்பர்களுக்கு வணக்கம். இது எல்லாமே நம்முடைய SEK craft product தாங்க, சரிங்களா? ஒரு நல்ல ஒரு கைத்தொழில். பெண்கள் இதை நீங்கள் கற்றுக்கோங்க. வீட்டில் இருக்க பெண்கள் வேலைக்கு போகணுன்னு ஆசைப்படுறவங்க, வீட்டில் அதாவது பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க, நடுத்தர இருக்கிற குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே இந்த கைத்தொழிலை கற்றுக்கிட்டால் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலில் இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். யாரும் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிட மாட்டீங்க. ஒரு நல்ல ஒரு சேனல் போட்டு நல்ல ஒரு சேனலில் இதை பற்றி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சேனல் யாருக்கும் பெருசாக தெரிய மாட்டேங்குது, அதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. பாருங்கள், உங்களுக்காண்டி டெய்லி நம்ம நேரலை போடுறோம், டெய்லி நம்மளால் தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்கோம். நிறைய பேருக்கு கூடைகள் அனுப்பி விடுறோம். இந்த கூடை வந்து யாருக்குன்னா இப்போ வந்து ஒருத்தங்க வந்து ஹோல்சேலில் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறாங்க ரோட் சைடில். ஸோ அவங்களுக்கு தான் நம்ம அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இதே மாதிரி உங்களுக்கு வேணும்னாலும் நம்மளுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய நம்பர் நீங்கள் வீடியோஸ்லாம் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், சரிங்களா? நீங்கள் எனக்கு ஹோல்சேல்லாம் வேண்டாம், எனக்கு ஒரு கூடை வேணும் வீட்டு யூஸுக்குனாலும் நம்ம வந்து அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வாங்கி பின்னி நீங்கள் வந்து இதையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். என்னை பொறுத்தளவு நீங்கள் பழகிக்கோங்க. பழகுனா இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நம்மளுடைய சேனலில் இதை வந்து ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லோரும் என்னுடைய சேனலை பார்த்து நிறைய பேர் கற்றுருக்காங்க, சரிங்களா? கற்றுக்கிட்டு அவங்களும் சின்ன வருமானம் பார்க்குறாங்க. அதனால் நீங்களும் பாருங்கள். ஸோ இதை கற்றுக்கிடணும்னு விருப்பம் இருக்கும் நிறைய பேருக்கு. ஆனால் மெட்டீரியல்ஸ் கிடைக்காது. அப்படி மெட்டீரியல்ஸ் வேணுங்கிறவங்க நம்முடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் கூட ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் அந்த மெட்டீரியல்ஸை வாங்கி பின்னி கற்றுக்கிட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து நிறையா, அதாவது மெட்டீரியல்ஸ்னால் இதில் இந்த கூடையில் வந்து டபுள் கலர் போடணும். ஃபஸ்ட்டு பழகுறவங்க டபுள் கலரில் ஒரே கலரில் பழகுனா உங்களுக்கு புரியாது. இனிமேல் ஒரே கலரில் போட்டால் கூட அவங்க அந்த கூடை வந்து பார்வையாக இருக்காது, ஒரு வந்து ஒரு ஒரு அழகாக தெரியாது. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் டபுள் கலராக போட்டால் நல்லா அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். நான் நம்ம கூட எல்லாமே பாருங்கள் ட்ரிபிள் கலர் இருக்கும், சரிங்களா? அந்த நடுவில் உள்ள பட்டையை தவிர இதில் மொத்தம் சேர்த்து 3 கலர் வரும். இந்த மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி கொடுப்போம். அப்போ நீங்கள் வந்து 3 பண்டலாக வாங்கும் போது உங்களுக்கு வந்து ரேட்டு கூட வந்துடும், சரிங்களா? ஒரு பண்டலே நிறைய ரேட்டு அப்படிங்கும்போது 3 பண்டலாகும் போது ஒரு 2500க்கு மேலே ஆயிரும். ஸோ அப்படி பழகுறவங்க 2500 போட்டு பழகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம இவ்வளோ காசு வாங்கி பழக முடியலன்னா என்ன செய்ய அப்படின்லாம் நினைப்பாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு 600க்கு பேக்கேஜ் அப்படின்னு ஒன்று வந்து நான் போட்டிருக்கேன். அந்த 600க்கு வாங்கினா இந்த கூடையில் இருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்துடும். இந்த கூடை மாதிரி ஒரு 3 கூடை பண்ணலாம்னு நினச்சிக்கோங்களேன் அந்த பேக்கேஜில். இதுதான் பழகுறவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்க இந்த கூடை தான் பழகணும். ஒரு 3 கூடை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் நம்ம வந்து வச்சுருக்கோம். நீங்கள் அந்த பேக்கேஜ் ஆர்டர் பண்ணி நம்மளுக்கு எனக்கு நீங்கள் அது வேணும்னா நான் வந்து உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். நீங்கள் நம்முடைய நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டால் உங்களுடைய அட்ரஸ்லாம் கொடுத்தா நம்ம அந்த பேக்கேஜ் அனுப்பிவிடுவோம். சரிங்களா? அனுப்புறதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும். சில நேரம் 1 வீக் கூட ஆயிரும். சில காரணங்களால் 1 வீக் ஆகும். மற்றபடி 2-3 நாள் அனுப்பி விட்ருவோம். இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்க போட்டு ஒரு 4 நாள் ஆகுது, இன்னும் அனுப்ப முடியல, அவங்களுக்கு 4 கழிச்சு அனுப்பணும்னு ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணேன். அதனால் காசுக்கெல்லாம் பயப்படாதீங்க, நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் அனுப்பி விட்ருவோம். நீங்கள் அந்த மெட்டீரியல்ஸில் பழகிட்டு நீங்கள் வந்து அதுக்கடுத்து பண்டல் பண்டலாக வாங்கி பின்னி நீங்களும் ஒரு வருமானத்தை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்க இந்த கூடை தான் பழகணும். சரிங்களா? இந்த சின்ன கூடையை பழகிட்டால் இதை வந்து நான் ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் பார்த்து கற்றுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனுக்கு வாங்க. சரிங்களா? நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம நேரலை போடுறதே உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் அதை கேட்கறது தான். சரி, லைவில் பார்க்குறவங்க உங்களுடைய டவுட்டை கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம வந்து அதுக்காண்டி தான் லைவை போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால தான் அந்த கூடையவே காட்டிக்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கிட்டே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து சின்ன கூடை. சரிங்களா? இது வந்து லஞ்ச் பேஸ்கெட், சாப்பாடு கூடை. சரிங்களா? இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்டா நிறைய பேர் வாங்குறவங்க இந்த கொத்த வேலைக்கு போகிறவங்க வாங்குவாங்க. இன்னொன்று வந்து தோட்ட வேலைக்கு போகிறவங்க வாங்குவாங்க. அடுத்தது வந்து இந்த 100 நாள் வேலைக்கு போவாங்களா அவங்களாம் இந்த கூடையை வாங்குவாங்க. சரிங்களா? அடுத்து இது வந்து அதே லஞ்ச் பேஸ்கெட் தான். இது வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கும். அதாவது ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இதில் மேலே நம்ம கம்பி போட்டிருப்போம். இந்த மாதிரி கூடை காட்டாலும் நம்ம வந்து பின்னி கொடுக்கலாம். சரிங்களா? அந்த கடைசி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மினி பிக் ஷாப்பர். இந்த லஞ்சு கூடையோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். காய்கறி, அதாவது மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க போக அந்த பேஸ்கெட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு எந்த கூடை வேணாலும் நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து சொன்னால் நம்ம வந்து பின்னி தருவோம். நீங்கள் ஒரு கூடை வேணாலும் நம்ம பின்னி கொடுப்போம், 10 கூடை வேணாலும் பின்னி கொடுப்போம். சரிங்களா? இது வந்து நீங்கள் என்கிட்ட வாங்கி விற்கிறனாலும் நம்ம வந்து பின்னி கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வேணாலும் நம்ம வந்து கொடுப்போம். எத்தனை கூடைனாலும் நம்ம வந்து கொரியர் மூலமாக பண்ணுவோம். கொரியர் சார்ஜ் நீங்கள் பண்ணணும், கூட சார்ஜ் பண்ணணும். சரிங்களா? இதை வந்து நல்லா பின்னி பழகிக்கோங்க. நல்ல ஒரு கைத்தொழிலை தவற விடாதீங்க. நம்ம சேனலில் முழுக்க முழுக்க ரொம்ப ஃப்ரீ, எவ்வளோக்குள்ளோ கிளியராக சொல்லிக் கொடுக்கணுமோ சொல்லி கொடுத்துருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் வாங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்க. ஏதாவது டவுட்னா வாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த கூடைகளுக்கு எதுக்காண்டி காட்டுறோம்னா, உங்களுக்கு இந்த கூடைகள் பற்றி ஏதாவது சந்தேகங்களோ, ஏதாவது இதை நானும் பின்னணும், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் வாங்க. இல்லைன்னா நம்முடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? என்னுடைய நம்பர் 8190099132. சரிங்களா? எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கல.
நீங்கள் எத்தனை பேர் லைவில் வராங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? நேரலையில் SEK craft product வந்து உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இப்போ நான் வந்து சாயங்காலம் இதை டெலிவரி பண்ணிடுவேன். இது வந்து ஒருத்தங்க நான் சொன்னோம்ல ரோட் சைடில் இதை வந்து சேல்ஸ் பண்ணதுக்கு இதை கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வியாபாரிகளுக்கு ஒரு ரேட். சரிங்களா? ஒரு கூட ரெண்டு கூட வாங்குறதுக்கு ஒரு ரேட்டு, வியாபாரிகளுக்கு ஒரு ரேட்டு, அதே மாதிரி ஒரு 5 கூட வாங்குறவங்களுக்கு ஒரு ரேட்டு, இந்த மாதிரி ரேட் தனித்தனியாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்து வாங்குங்க, வாங்கலாம். என்னை பொறுத்தளவு நீங்களும் இதை பின்னி பழகலாம். சரிங்களா? நீங்கள் நிறையா பேர் பார்க்குறீங்க, எதனால கமெண்ட் செக்ஷனில் வர மாட்டேங்கன்னு தெரில. பார்த்துட்டு இருக்கோங்க. கூட ஏதாவது தெரிஞ்சால். வணக்கம் எல்லாருக்கும், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? நம்முடைய ப்ராடக்டெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை நீங்கள் கற்றுக்கிடணும்னா தாராளமாக கற்றுக்கிடலாம். நம்முடைய சேனலில் ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? வணக்கம் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கூடைகளை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம் இப்போதைக்கு. அதான் இன்னையோட லைவு. சரிங்களா? ஒரு Strap roll basket. இதில் வந்து 4 டைப்ஸ் இருக்குது. சரிங்களா? 4 விதமான கூடைகள் இருக்குது. இதில் சின்ன கூடை, சரிங்களா? இது வந்து லஞ்ச் கூடை, லஞ்ச் கூடை, இதுவும் லஞ்ச் கூடையில் வேறு மாடல். அந்த கடைசியாக இருக்கிறது big shopper, mini big shopper. சரிங்களா? காய்கறி கடைகள் கொண்டு போகலாம். இது சாப்பாடுக்கு. பாருங்கள், இன்றைக்கி எத்தனை பேர் உங்களுடைய டவுட்டை கேட்குறீங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நம்முடைய சேனலை ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா லஞ்ச் பேஸ்கெட் தான். சரிங்களா? பாருங்கள், இது எல்லாமே ஸ்ட்ராப் ரோல் நம்மளுடைய தயாரிப்பு, சொந்த தயாரிப்பு. சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்கும், நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்றைக்கி இது யாருக்கு போகுதுன்னா, இது வந்து ஒரு ரோட் சைடில் உள்ளவங்களுக்கு டெலிவரி. அவங்க நிறைய பேக்ஸ்லாம் விற்கிறாங்க, நம்ம கூடயும் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம கூடயும் அவங்களுடைய வியாபாரத்தில் பங்கு பெற போகுது. ஏற்கனவே ஒரு தடவை வாங்கிட்டாங்க, நல்ல ஒரு மூவிங். இப்போ செகண்ட் டைம் அது வாங்குறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கூடைகள் தேவைப்பட்டால் நம்முடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாதிரி பின்னணும்னு விருப்பம் இருந்தாலும் நம்மளை நீங்கள் வந்து தாராளமாக பின்னி பழகலாம். நம்முடைய சேனலில் எப்படி எப்படி பின்னணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
வணக்கம். பாருங்கள், எல்லாமே ஸ்ட்ராப் ரோல் கூட ஆர்டர்ஸு, சரிங்களா? உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் நம்மகிட்ட வந்து இந்த கூடைகள் வாங்கிக்கலாம், சரிங்களா? இது வந்து மொத்தமாக ஆர்டர்ஸ் போகுது. ஸோ உங்களுக்கு ஒரு கூடை வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இதை பற்றி எதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. உங்களுக்கு இதை பழகணும்னு விருப்பம் இருந்தாலும் சந்தோஷம், நீங்களும் அழகாக பண்ணலாம், பழகலாம், சரிங்களா? அதுக்குண்டான எல்லா வீடியோஸும் நம்முடைய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். அதோட லிங்க் வேணால் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் லிங்க் அனுப்பி விட்றேன். எல்லாமே ஸ்ட்ராப் ரோலில் நாலு நாலு சைஸில் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு சைஸு. இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பின்னி பழகணும், சரிங்களா? இது second model lunch basket, top வந்து ரவுண்டாக இருக்கும். இது third model lunch basket, top வந்து ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இங்கே இருக்கிறது கடைசி. இது வந்து மினி பிக் ஷேப்பாக, சரிங்களா? இது டாப்பில் ரெக்டாங்கிள் இருக்கும். அதே மாதிரி அந்த கடைசி இருக்கு பாருங்க, அந்த கடைசி லாஸ்ட்டு அதே மாடல் தான். டாப் வந்து ரவுண்ட் நெக்கில் இருக்கும். வாங்க, வணக்கம் நண்பர்களுக்கு, வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? நம்முடைய ப்ராடக்ட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க. இன்றைக்கி டவுட்டை கிளியர் பண்ண தான் நம்ம இந்த லைவே போட்டிருக்கோம். இந்த கூடைகள் வேணுமா? இந்த கூடையை நீங்கள் பழகணுமா? எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணலாம். இந்த கூடையை வாங்கி விற்க போகிறீங்களா? இல்லை இந்த கூடை எங்களுக்கு தேவை, வீட்டு யூஸுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கிடலாம், வாங்கி விற்கிறனாலும் விற்றுக்கிடலாம், சரிங்களா? பழகணுனாலும் ரொம்ப எளிமையாக பண்ணலாம். நம்முடைய சேனலை போய் பாருங்கள். நம்ம வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக புரியும். நிறைய பேர் நம்முடைய கூடையை பார்த்து வீடியோஸை பார்த்து பழகி அவங்களும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்களாலையும் போட முடியும். பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து நீங்கள் கேட்குற சந்தேகங்கள் இப்போவுமே கேட்கலாம், சரிங்களா? பார்த்துட்டே இருக்கீங்க, யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நம்மளும் சொன்னதை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. எரிச்சு போர் அடிக்கு, எனக்கு தான் போர் அடிக்கி. ஏதாவது டவுட் கிவுட் கேட்டால் நம்ம வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
சரிங்களா? நான் சொன்ன மாதிரி இந்த கூடை எல்லாமே ஆர்டர்ஸ் போகுது. இன்னைக்கு எத்தனை கூடை இருக்குன்னா 1 2 3 4 5 5 5 10 10 15 16 கூட இருக்குது. சரிங்களா? 16 கூட நம்ம ஒருத்தங்கிட்ட கொடுக்க போகிறோம். 2 நபர்கள் பார்க்கிங்க, சந்தோஷம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். இன்றைக்கி வீடியோஸ் வந்து இதுதான். சரிங்களா? நான் பேசுகிறது கேட்குதா என்னன்னு தெரில. இது வரைக்கும் இதோட தலைப்பே இன்றைக்கி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நேரலையில் வாங்கன்னு தான் போட்டிருந்தேன். நிறைய பேர் வாரீங்க, உங்கள் டவுட் எதையும் கேட்க மாட்டேங்க, என்னன்னு தெரில. எல்லோரும் கிளியராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இந்த கூடையை பற்றி. சரி, சந்தோஷம். நம்முடைய சேனல் முழுக்க முழுக்க ஒரு கைத்தொழில் சேனல். இந்த ஒரு நல்ல ஒரு கைத்தொழில் சேனல். நம்முடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் பயன்பெறுங்கள். சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாமே ஸ்ட்ராப் ரோல் கூட தான். சரிங்களா? 4 நபர்கள் நேரில் இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் லைவ் முடிஞ்சிடும். சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. 4 மாடல் இருக்குது. எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சும்மா சாதா கூட மாதிரிலாம் இருக்காது. மற்றவங்க பின்னுறதோட நம்ம கூட டிஃப்ரென்ஸாக இருக்கும், அழகாக இருக்கும். லைஃப், இதோட லைஃப் நல்லா உழைக்கும். சந்தேகங்கள் இருந்தால் நேரலையில் கேட்கலாம். சரிங்களா? இன்றைக்கி அதுதான். வணக்கம் நண்பர்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னும் ஒரு 3 மினிட்ஸ் தான் அந்த வீடியோ ஓடும். ஏதாவது கேளுங்க, டவுட்டை கேளுங்க. இந்த இதில் என்ன கலர் போட்டாலும் அழகாக இருக்கும். சரிங்களா? வேறு யார் வந்திருக்கா? இன்னைக்கு யாருமே கமெண்ட் செக்ஷன் வரல, என்னன்னு தெரில. நீ என்னன்னு தெரில, யாருமே கமெண்ட்டுக்கு வரல. ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க? கூடைகள் பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாம். கூடைகள் பண்ணி வரிசையாக வச்சுருக்கேன் சேல்ஸ் பண்ணதுக்கு. ஏற்கனவே சேல்ஸ் ஆயிடுச்சு. இது என்ன ஆர்டர்ஸ் பேஸ்கெட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 14 பேஸ்கெட் இருக்குது, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் நம்ம வந்து டெலிவரி பண்ணிடலாம். நம்மகிட்ட வந்தே வாங்கிக்கிடுவாங்க. நம்ம வந்து உங்களை அனுப்பிவிடணுனாலும் அனுப்பிவிடலாம். சரிங்களா? நாங்கள் வந்துலாம் அனுப்பிவிட முடியாது, நீங்கள் தான் அனுப்பினாலும் நம்ம அனுப்பிவிடலாம். சரிங்களா? கொஞ்ச நாள் நம்ம கொரியரில் அனுப்பலாம். கொஞ்சம் நிறையா நாள் லாரி சர்வீஸ் அந்த மாதிரி இதில் அனுப்புனா உங்களுக்கு லாபம்.
சரிங்களா? சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த மாதிரி லாரி சர்வீஸில் தான் அனுப்பணும். டிரான்ஸ்போர்ட் லாரி சர்வீஸில் அனுப்பினா அவங்களுக்கு லாபம் பார்க்க முடியும். சும்மா கொரியர்லலாம் இவ்வளோ கூட அனுப்புனா சார்ஜ் ஃபுல்லும் கொரியருக்கே போயிடும். 2 நபர்கள் இருக்கீங்க, சந்தோஷம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இன்னும் ஒரு 1 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் இந்த வீடியோ முடிச்சிருவோம். உங்கள்கிட்ட தான் ஒரு ஒரு கூடையாக காட்டிக்கிட்டு இருக்கேன். எந்த கூடை பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் இன்றைக்கி தான் 2 நபர் இருக்கீங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி கைத்தொழிலை செஞ்சு ஒரு நல்ல ஒரு வீட்டிலே வருமானம் பார்க்குற மாதிரி பயன்பெறுங்கள். சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த கூடைலாம். சும்மா சாதாரண கூடை கிடையாது. நம்ம வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி இந்த கூடையை மேக் பண்ணியிருக்கோம். அதனால் யார் வாங்கினாலும் நம்ம கூடையை நல்லா இருக்குன்னே சொல்ல மாட்டாங்க, நல்லா இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. சரியா? அவ்வளோ ஒரு பார்த்தா ரொம்ப உங்களுக்கு கேமராவில் பார்க்க இந்த வீடியோவில் பார்க்க ஒரு மாதிரி இருக்கலாம். நேரில் பார்த்தா நீங்கள் வந்து உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுக்கு வேணும்னு நினைப்பீங்க. ஹாய் நண்பர்களே, வணக்கம். கூடை பற்றி ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனுக்கு வாங்க. ஏதாவது டவுட் இருந்தால் வாங்க. இன்றைக்கி அதுதான் நேரலை. எல்லாமே ஸ்ட்ராப் ரோல் பேஸ்கெட்டில் சின்ன சைஸ்லேருந்து இன்றைக்கி ஒரு 4 மாடல் போட்டிருக்கேன். சரிங்களா? பாருங்கள், இது எல்லாமே தான் ஃபஸ்ட்டு பழகிறவங்க இந்த கூட தான் பழகணும். சரிங்களா? பழகிறவங்க இந்த கூட தான் பழகணும். இதை தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு 4 பார்ட்டாக சொல்லியிருக்கேன். இதோட லிங்க் வேணால் நம்முடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், லிங்க் அனுப்பி விட்றேன். பழகிறதுக்கு மெட்டீரியல்ஸ் வேணால் நம்மகிட்ட வந்து வாங்கிக்கலாம். 600 ரூபாய் ஆகும். சரிங்களா? பேக்கேஜ் வாங்கி நீங்கள் பழகிக்கலாம். ஏன்னா மொத்தமாக வாங்கினா நிறைய ஆகும். இந்த மாதிரி நான் வந்து நீங்கள் பழகணும், நிறைய காசும் போட்டால் கஷ்டப்படுவீங்கன்னு நான் 600 ரூபாய் சொல்லியிருக்கேன். பேக்கேஜ் 5 நபர்கள் இருக்கீங்க. வேறு யார் வரா? நண்பர்கள் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? மதிய வணக்கம். சாயங்காலம் ஆக போகுது. சரிங்களா? இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எந்த கூட என் கூடைக்கு என்ன கலர் போட்டாலும் அழகாக தாங்க இருக்கும். நம்ம இது வரைக்கும் அவ்வளோ கலர் போட்டிருக்கோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பியாது நிறைய பேர் வச்சுருக்காங்க. இன்றைக்கி கூட நம்மகிட்ட வந்து 2-3 பேர் ஆர்டர் கொடுத்தாங்க. சரிங்களா? அதனால் நீங்களும் இதை வந்து நல்லா பின்னி பழகிக்கலாம். உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வருமானம் கூடிய கைத்தொழில். சரி, அதனால் மறக்காமல் இந்த கூடையை கற்றுக்கிடணும்னு விருப்பம் ஆர்வத்தோடு இருந்தால் ஈஸியாக கற்றுக்கிடலாம். உற்சாகமும் ஆர்வமும் இருந்தால் இந்த கைத்தொழில் நீங்கள் கற்றுக்கிட்டு இது மூலமாக நீங்கள் வருமானம் பார்க்கலாம். சரிங்களா?
நண்பர்கள் வணக்கம், எப்படி இருக்கீங்க? கூடையை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கேட்கலாமே. உங்களுக்கு இந்த கூடை வேணுனாலும் தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ ஒரு 14 பேஸ்கெட் வச்சுருக்கேன், சரிங்களா? ஒரு 4 சைஸ் தான் இருக்குது இந்த பேஸ்கெட்டில், சரிங்களா? 4 சைஸு ஒருத்தங்க கடைக்காரங்களுக்கு தான், நம்ம வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த 14 கூடையும் கொடுக்க போகிறோம். அது மாதிரி நேரில் விட்டு போங்க, ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. எல்லாம் உங்களுக்காண்டி தான் அந்த சேனலையும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி இந்த கூடையை பார்த்தாலும் உங்களுக்காக ஒரு ஆசை வரும், கைத்தொழில் படிக்கணும்னு, அதனால தான், சரிங்களா? ஓகே, நேரில் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பெருசாக ஒரு நேரலைக்கு அவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருந்த மாதிரி இல்லை. உங்களுக்கு இந்த கூடை டாப்பிக்கே என்ன, இந்த கூடையை பின்ன விருப்பம் உள்ளவர்கள் நேரில் வரவுன்னு போடுங்க. நேரில் வந்தால் மட்டும் பார்த்தா உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க. அதனால தான் இன்றைக்கி நேரலை, சரிங்களா? இது எல்லாமே என்னோடய ப்ராடக்ட் தான், சரிங்களா? SEK craft YouTube channel product எல்லாமே நான் பண்ணுறது தான், சரிங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கூடை ரொம்ப லைஃப் லாங்காக உழைக்குங்க, சரிங்களா? இதான் இந்த கூடையோட தனி ஸ்பெஷாலிட்டியே அதுதான். ஒயர்கூடை மாதிரி சீக்கிரம் அந்து போயிடாது, ரொம்ப நாள் உழைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் மறக்காமல் ஓகே பாருங்கள், கூடைகள்லாம் எப்படி இருக்குது, கைப்பிடி முதற்கொண்டு எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம வந்து எதையுமே ஏனோ தானோன்னு போட மாட்டோம். இன்றைக்கி கமெண்டில் யாரும் வரல. சரி, இன்றைக்கி யாராவது வராங்களான்னு பார்ப்போம். இன்னும் 2 மினிட்ஸ், இன்னும் 1 மினிட்ஸ் மோர், சரிங்களா? நான் நேரில் முடிச்சுக்கலாம். எவ்வளோ தடவை தான் கூடவே காட்டிக்கிட்டு இருக்கேன், போர் அடிக்காது. அதான் எனக்கு போர் அடிக்காது, உங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா, அதை சொல்கிறேன். 2 நபர் இருக்கீங்க, சந்தோஷம். உங்களுக்கு ஏதாவது இந்த கூடைகள் வேணும்னா நம்முடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? வணக்கம். ஒரே ஒரு நண்பர் இருக்கார் கடைசி. அவராது யாருன்னு அறிமுகப்படுத்திக்கலாம். கார்த்திகா என்னன்னு தெரில. வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஸ்ட்ராப் ரோல் கூடையை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. ஓகே ஓகே, நம்ம 25 மினிட்ஸோட அந்த இந்த ப்ரோக்ராமை நிப்பாட்டிக்கலாம், சரிங்களா? உங்களோட டவுட் கேட்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் வரணும்னு நினச்சேன். நான் பெருசாக யாரும் டவுட் கொடுக்கலனால நம்ம வந்து இப்போ வந்து இதை முடிச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, இவ்வளோ நேரம் என்னுடைய நேரலை பார்த்து அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு நாளைக்கு வேறு நேரலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.